வணக்கம் மாணவர்களே, பத்தாம் வகுப்பு கணக்கு அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் இரண்டாவது சம். ஒரு திண்ம இரும்பு உருளையின் மொத்த புறப்பரப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர். மேலும் அதன் வலைப்பரப்பு மொத்த புறப்பரப்பில் ஆறில் ஐந்து பங்காகும் எனில் இரும்பு உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காணவும். கொடுத்ததை ஃபஸ்ட் எழுதிக்கோ. இரும்பு உருளையின் மொத்த பரப்பு கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. அதற்கான formula two pi r into h plus r. இப்போ டூ பை ஆரை உள்ளே கொண்டு போய் பெருக்குங்க. Two pi r h plus two pi r ஆரையும் பெருக்குனா ஆர் ஸ்கொயர். சரிடாப்பா, இது சமன்பாடு ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு உருளையின் உருளையின் வலைப்பரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உருளையின் வலைப்பரப்பு சீக்வல் டு அதன் மொத்த புறப்பரப்பில் ஆறில் ஐந்து பங்கு, ஆறில் ஐந்து பங்கு எதுலப்பா மொத்த புறப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு புறப்பரப்பு இப்போ ஆறு பை ஐந்து பை ஆறு பெருக்கல் புறப்பரப்போட எவ்வளோப்பா கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. சரியா? இப்போ வலைப்பரப்புக்கு formula two pi r h. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இதை இது ஆரம் எப்படி அடிச்சிடலாமாப்பா? ஓர் ஆறு ஆறு, இங்கே என்ன நமக்கு கிடைக்குது? மூவாயிரம் பதினெட்டு ஜீரோ, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. சரிடாப்பா, இப்போ இதை ரெண்டையும் நமக்கு பெருக்குனா இங்கே கிடைக்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. சரியா? முந்நூற்றி எட்டையும் அஞ்சையும் பெருக்குனா இது யார்? டூ பை ஆர் ஹெச்சோட மதிப்பு. இது இரண்டு. இப்போ இரண்டை கொண்டு போய் நம்ம இப்போ ஒன்றை பிரதிடுவோமா? இந்த டூ பை ஆர் ஹெச் மதிப்பை இங்கே கொண்டு போய் போடுங்க. அப்போனா அந்த ஃபார்முலா மறுபடியும் எழுதிக்கலாம். Two pi r h plus two pi r squared. இது நமக்கு இரண்டாவது கிடைச்சது சீக்குவல் டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. இதனோட மதிப்பை கொண்டு வாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது plus two pi r square equal to ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ pi r square equal to ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதை கழிப்போம்ப்பா. என்ன கிடைக்கும் நமக்கு? முந்நூற்றி எட்டு வருது. அப்படின்னா two pi r square equal to முந்நூற்றி எட்டு. இப்போ இதனுடைய மதிப்பை பையோட மதிப்பை போடுங்க. இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆர் ஸ்கொயர் சீக்குவல் டு முந்நூற்றி எட்டு. இப்போ ஆர் ஸ்கொயர் சீக்குவல் டு முந்நூற்றி எட்டு பெருக்கல் கீழே இருக்க நம்பர் மேலே போகுது ஏழு பை ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு. சரியாப்பா? இப்போ ரெண்டாவது படி வச்சு அடிக்கலாமா? இன்னும் பதினொன்றாம் படி வச்சு அடிப்போம் பாருங்கள். ஓ ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு. இங்கே முப்பதுக்குள்ளே எத்தனை இருக்கும்? ரெண்டு பதினொன்று. சரியா? மீதி எத்தனை? எட்டு. எட்டு ப எட்டு பதினொன்னா எண்பத்தி எட்டு. சரிங்களா? இப்போ நான் ரெண்டாம் இப்படி ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ ரெண்டாம் இப்படி ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு. அப்போ நான் ஆர் ஸ்கொயர் சீக்கிரம் இங்கே என்ன இருக்குது? ஏழு பெருக்கல் ஏழு இருக்குது. அப்போ நான் ஒரு ஆறு வந்து நமக்கு என்னது? ஏழு. ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நமக்கு ஹைச் வேணும். ஹைச் எதுக்கு நம்ம பிரதிடலாம்? ரெண்டாவது ஃபார்முலாவில் போய் போட்டுடலாம்லாப்பா.
ஆரோடைய மதிப்பு டூ பை ஆர் ஹெச்சில் ஆரோடைய மதிப்பு போட்டால் நமக்கு ஹெச்சோட மதிப்பு கிடச்சிடும். அப்போ நான் two pi r h equal to ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. அப்போ நான் ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறுடைய மதிப்பு ஏழு பெருக்கல் ஹெச் is equal to ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. இப்போ ஏழு ஏழு கேன்சல்ப்பா. அப்போ நான் ஹெச் is equal to ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது பை மேலே இருக்கிறது நமக்கு கீழே வருது ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு, மீதி ஒன்று ஏழு ரெண்டா பதினாலு, ஜீரோக்கு ஜீரோ, பதினொன்றா படி ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, ஏழு பதினொன்னா எழுபத்தி ஏழு, ஜீரோக்கு ஜீரோ. இப்போ மறுபடியும் கீழே ரெண்டு இருக்கே, ரெண்டாவது பண்ணி வச்சோம்னா முப்பத்தஞ்சு ரெண்டா எழுபது. அப்போ நமக்கு ஹெச் என்னமா கிடைக்குது? முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். ஆரம் ஏழு சென்டிமீட்டர், உயரம் முப்பத்தைந்து சென்டிமீட்டர். தேங்க்யூப்பா.